ஒரு வழியாக thala அஜித்துடைய valimai படத்துடைய படப்பிடிப்பு ரஷ்யாவில் முடிஞ்சிருக்கு. ஆனாலும் thala ajith ரஷ்யாவிலிருந்து இன்னும் இந்தியாவுக்கு திரும்பலை. ஸோ அதை பற்றின முழு விவரத்தையும் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ முழுவதையும் பாருங்கள். தமிழ் சினிமாவில் தலைன்னு அன்போடு அழைக்கப்படும் ajith நடிப்பையும் தாண்டி கார் பைக் என்றால் அவருக்கு எவ்வளவு பிரியம்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். காரை விட இவருக்கு பைக் தான் மிகவும் பிடிக்கும் அப்படிங்கிறதும் நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ajith படம்னாலே கார் அல்லது பைக் காட்சிகள் நிச்சயமாக இருக்கும். அவ்வளவு ஏன், valimai படத்துடைய படப்பிடிப்பு ஹைதராபாத்தில் நடந்துட்டு இருக்கும்போது படத்தில் ஒரு பைக் சேசிங் காட்சி படமாக்கப்பட்டுள்ளது. அந்த பைக் thala அஜித்துக்கு ரொம்பவே பிடிச்சிருச்சான். ஹைதராபாத் ஷெட்யூல் முடிஞ்சதுக்கப்புறம் சென்னைக்கு அந்த பைக்கில் தான் 650 கிலோமீட்டர் ட்ராவல் செஞ்சு வந்திருக்காரு. அவருக்குன்னு போடப்பட்டிருந்த ஃப்ளைட் டிக்கெட்டை கூட கேன்சல் செஞ்சுட்டாராம் thala ajith. நேர்கொண்ட பார்வை படத்துக்கு பிறகு மீண்டும் thala அஜித்துடன் இயக்குனர் ஹெச் வினோத் கூட்டணி இணைந்திருக்கும் படம் தான் valimai. நேர்கொண்ட பார்வை திரைப்படம் என்னதான் அஜித்துக்கு நிறைய பாராட்டுகளையும் அதிகமாக பேசப்பட்டிருந்தாலும் பொதுவான thala ரசிகனுக்கு அந்த படம் திருப்திகரமாக இல்லைன்னு தான் சொல்லணும். இந்த சமூகத்துக்கு நம்மால் முடிஞ்ச ஒரு நல்ல செய்தியை பதிவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக thala அந்த படத்தை ஓகே பண்ணி நடிச்சிருந்தாரு. ஸோ அந்த படத்தில் மிஸ் பண்ண அஜித்துக்கு உண்டான கேரக்டரை எல்லாம் இந்த படத்தில் செம்மையாக செய்யணும் அப்படிங்கிறதுக்காக ஹெச் வினோத் இறங்கி செஞ்சிருக்காரு. இந்த valimai திரைப்படத்தில் thala அஜித்துக்கு செம மாசான போலீஸ் ரோல்னு சொல்லப்படுது. ஏற்கனவே ajith சில படங்களில் போலீஸ் கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாலும் இந்த படம் அவருக்கு ரொம்பவும் ஒரு ஸ்பெஷலான படமாக இருக்குமாம். கடந்த சில வாரங்களுக்கு முன்பு தான் இந்த படத்துடைய மோஷன் போஸ்டரும் வேற மாதிரி சாங்கும் ரிலீஸ் ஆச்சு. இப்படி இருக்கும்போது valimai படத்துடைய இறுதிக்கட்ட படப்பிடிப்பு ரஷ்யாவில் நடைபெற்று வந்த நிலையில் valimai படத்துடைய படப்பிடிப்பு முழுவதுமாக கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஆனால் thala ajith உடனடியாக இந்தியா திரும்பாமல் ரஷ்யாவில் சில நாட்கள் தங்கி பைக் மூலம் சுற்றுப்பயணம் செய்ய இருக்கிறாராம். அது மட்டும் இல்லாமல் இந்த பயணத்தில் thala ajith சுமார் 5000 கிலோமீட்டர் பயணம் செய்ய இருக்கிறார்னு தகவல்கள் வெளியாகியிருக்கு. அடேங்கப்பா, 5000 கிலோமீட்டரா? அப்படின்னா ரஷ்யாவிலிருந்து இந்தியாவுக்கு பைக்லேயே வந்துடுவாரோ நம்ம thala அப்படிங்கிற கேள்வி நம்ம எல்லாத்துக்கும் வரதான் செய்யுது. ஏற்கனவே இந்தியாவை சேர்ந்த ஒரு பெண் இந்தியாவிலிருந்து ரஷ்யாவுக்கு கார் மூலமாக ட்ராவல் பண்ணியிருக்காங்க. ஒருவேளை thala ajith bike மூலமாக ரஷ்யாவிலேருந்து இந்தியாவுக்கு வந்தால் பைக்கில் ரஷ்யாவிலேருந்து இந்தியா வந்த முதல் ஆள் நம்ம தலையாக தான் இருப்பார். ஒருவேளை தலையோட இடத்துல நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா ஷூட்டிங்கை முடிச்சுட்டு அப்பா அப்படின்னு சொல்லி ஃப்ளைட்டில் ஏறி வந்திருப்பீங்களா, இல்லை பைக்கில் இந்தியா வரலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருப்பீங்களா அப்படின்னு உங்களுடைய கருத்தை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.